Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இது சண்டே வந்து கன்னிசாமியை கும்பிட்றதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். எது கன்னிசாமி எப்படி கும்பிட்றோம், ஏன் கும்பிட்றோங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். அன்றைக்கி நேற்று போட்ட வீடியோவில் வந்து நான் பானிபூரி ஸ்நாக்ஸ் போட்டிருப்பேன். அதுவுமே சண்டே மார்னிங் பண்ணது தான். சரி, ரொம்ப லென்த்தியாக வீடியோ இருக்குன்னு சொல்லி தான் கட் பண்ணி ரெண்டு வீடியோவாக போடுறேன். இது செகண்ட் வீடியோ. அதாவது அன்னைக்கு வந்து எனக்கு பௌர்ணமிங்கிறதே தெரியாது. சங்கரங்கோயிலில் ஆடி தபசுங்கிறதுமே நான் வந்து கேலண்டரில் குறித்து வைக்காதனால எனக்கு தெரியல. ஆனால் கன்னிசாமியை கும்பிடணும், ஏன்னா ஆடி வந்து ஃபஸ்ட்டு ஞாயிற்றுக்கிழமை வந்து கன்னிசாமியை கும்பிடுறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே ஒருத்தங்க சொன்னாங்க. அதனால் நான் இப்போ ஒரு மூணு வருஷமாக கும்பிடுறேன். இது கன்னிசாமின்னா அந்த சாமி வந்து எங்கள் வீட்டுக்காரோட ரெண்டாவது அக்கா, அவங்க வந்து கை குழந்தையா பிறந்திருக்கும் போது ஏதோ சுகம் இல்லாமல் இறந்துருப்பாங்க போல். ஆனால் எங்கள் மாமனார் மாமியார் வந்து அவங்க கும்பிடவே இல்லை, அவங்க கூட கும்பிடாமே இருந்திருக்காங்க. எனக்கு வந்து ஒரு டைம் நான் வந்து எங்கள் மாமியார் வீட்டில் இருக்கும்போது ஸோ பேச்சு வாக்கில் நான் கேட்டேன், அது குழந்த பெண் குழந்தை தானே, எனக்கு பெண் குழந்தைன்னா ரொம்ப பிடிக்கும், எனக்கு பெண் குழந்தை இல்லைனால பெண் குழந்தை தானே ஏன் அத்தை கும்பிடலை அப்படின்னு கேட்டேன். கேட்டுட்டு நான் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டேன். எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு நைட்டு போல் தூங்கும்போது கனவுல வருது. எப்படி வருதுன்னா, ஒரு சின்ன குட்டி பொண்ணு ஒயிட் கலர் ஃப்ராக் போட்டு வருது. எங்கள் வீட்டில் அப்போ ஒரு பெரிய நாய், மணி நாய் இருந்தது. அது யாருனாலும் குலைக்கும், ஏ கடிச்சிரும், ரொம்ப டெரராக இருக்கும். ஆனால் அந்த மணி படுத்துருக்கு. ஆனால் அந்த பொண்ணு பக்கத்தில் வந்து தடவி கொடுக்குறா. அந்த பொண்ணை பார்த்து குலைக்கவும் மாட்டாக்கு, எதுவுமே பண்ண மாட்டாக்கு. ஆனால் அந்த பொண்ணு வந்து முன் வாசல் வழியாக வர மாட்டாக்கா. சைடில் நான் செடி மரம் வீடியோ காமிச்சிருப்பேன் பார்த்தீங்களா, அது வழியாக அந்த பொண்ணு வரா. நான் பின் வாசலில் நிற்கிறேன். எங்கள் வீட்டுக்காரங்க பின் வாசலில் உள்ள பைப்பில் தண்ணி பிடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அப்போ அவங்க என்னை பார்த்து சிரிக்கிறாங்க. எதுக்கு சிரிக்காங்கன்னு எனக்கு புரியலை. அப்போ நான் அந்த பொண்ணை பார்க்குறேன். அந்த பொண்ணை பார்த்தோன்னே எனக்கு பெண் குழந்தைன்னா பிடிக்கும்ல, நானும் சிரிக்கேன். அப்புறம் அந்த பொண்ணு என்னை பார்த்தோன்னே ஓடி வாரா. பக்கத்தில் வர வர தான் தெரியுது, ஃபேஸில் அந்த ஒயிட் கலர் பெயிண்ட் அடித்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. எனக்கு பயம் கொடுத்துருச்சு. அப்போ நம்ம சாமி ரூமுக்குள்ளே ஓடிடுவோம், அப்போனா நம்மக்கிட்ட வராதுன்னு சொல்லிட்டு நான் பின்வாசலுக்குள்ளே வழியாகவே சாமி ரூமுக்குள்ளே போகணுன்னு சொல்லி ஓடி வர்றதுக்குள்ள அந்த பொண்ணு ஓடி வந்து என் ஃப்ரண்ட்டில் என் வயிற்றுக்கிட்ட வந்து நின்று அப்படியே இடுப்போட பேக்கு பேக்கில் அந்த முதுகோடு சேர்த்து கெட்டி பிடிச்சிது. அந்த பொண்ணு கெட்டி பிடிக்கவும் நமக்கு கரண்ட் ஷாக் அடித்து அப்படி விச்சுன்னு பிடிக்கும், அந்த மாதிரி விச்சுன்னு பிடிக்குது. நான் தூக்கத்துலேருந்து பயந்து எந்திக்கிறேன். அப்போ போல எங்கள் மணி வேகமாக குலைக்கி நடு ராத்திரியில். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, ஓ நம்மளை வந்து நம்ம அவங்க மா மாமனார் மாமியார் வீட்டில் வச்சு அந்த குழந்தைய கும்பிடலாம்ல அப்படின்னு நான் சொன்னதுனால அவங்க அந்த பசியோட தாகத்தோடு இருந்திருப்பாங்க போல். அப்போ நம்மளை இவ கும்பிடுவா, இவ வீட்டுக்கு போகும்னு சொல்லி இங்கே வந்துட்டாங்க அப்படின்னு நானும் என் வீட்டுக்காரரும் டிஸ்கஸ் பண்ணி தான் சரி நம்ம வந்து கும்பிடாம இருக்கக்கூடாது, அவங்க பசியோடு இருந்தால் அந்த பாவம் நமக்கும் நம்ம பிள்ளைகளுக்கும் தான். ஏன்னா நம்ம முன்னோர்கள் ஆச்சி தாத்தா பாட்டிலாம் கன்னிச்சாமின்னு வீட்டில் ட்ரெஸ் எடுத்து வச்சு வளையல் பொட்டு குங்குமம் அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு எல்லாமே வச்சு கும்பிடுவாங்க. ஆனால் அது வந்து எங்கள் ஆச்சி தாத்தா வந்து எங்கள் தாத்தாவோட தங்கச்சியை கும்பிடுவாங்க. அவங்க கன்னியாக இறந்து போயிட்டாங்க கொஞ்சம் வயசு பொண்ணாக இருக்கும்போது. அதனால் எனக்கு தெரியுங்கிறதுனால நான் இவங்ககிட்ட சொன்னேன், அப்படி கும்பிடாம இருக்கக்கூடாது, நம்ம கும்பிடுவோம் அப்படின்னோடனே இவங்களும் சரி அப்படின்னாங்க. அதனால் நாங்கள் அந்த வீட்டுக்கு வந்து மூன்று வருஷம் ஆகுது. ஃபஸ்ட்டு வருஷமே நாங்கள் வந்து இப்படி கனவு வந்ததுனால சரி ஃபஸ்ட்டு வருஷம் வந்து ஒரு க்ரீன் கலர் பட்டு புடவை எடுத்து வச்சு நான் வெஜ்ஜு தான் சமைச்சோம். வெஜ்ஜு தான். ஏன்னா நம்ம கன்னி வந்து அவங்க அனுபவிக்காமல் கை குழந்தையா இறந்துருக்காங்க. குழந்தையும் தெய்வம் ஒன்று. அப்போ அவங்க தெய்வம் மாதிரி தான். அப்போ அவங்களுக்கு நான்வெஜ்ஜு கொடுக்க வேண்டாம், வெஜ்ஜு கொடுப்போம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இந்த மாதிரி தான் ஸோ ஒயிட் ரைஸு, சாம்பார், கூட்டு, பொரியல், சர்க்கரை பொங்கல் எல்லாம் வச்சு எங்கள் மாமனார் மாமியாரையும் வர வச்சு நாங்கள் வந்து சாமி கும்பிட்டோம். ரெண்டாவது வருஷம் எங்கள் அத்தை சொன்னாங்க, நீயே சும்மா சிம்பிளாக கும்பிட்டுரு, இந்த மாதிரிலாம் ஒவ்வொரு வருஷமும் கும்பிடணும்னு அவசியம் இல்லை அப்படின்னோடனே நான் ரெண்டாவது வருஷம் சர்க்கரை பொங்கல் மட்டும் வச்சு கும்பிட்டேன். ரெண்டாவது வருஷம் ஒரு வாடாமல்லி கலர் மாதிரி ஒரு சேரீ எடுத்தேன். மூணாவது வருஷம் என்கிட்ட ரெட் கலர் சேரீ இது வரைக்கும் கிடையாது. நானும் தேடி தேடி பார்ப்பேன், ரெட்டுனா ரொம்ப பிடிக்கும். ஆனால் அமையே அமையாது. அந்த வருஷம் கரெக்டாக எனக்கு அமைஞ்சுது. சரி அப்படின்ட்டு ரெட் கலர் சேரீ எடுத்தோம். அந்த வளையல் இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம். ஆனால் எனக்கு இந்த வருஷமுமே ஒரு மாதத்துக்கு முன்னாடி எனக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக கனவுல எப்படி வந்துச்சுன்னா, ஒரு தொன்னையில் வந்து சர்க்கரை பொங்கல் இருக்க மாதிரி ஒரு ரெண்டு பீங்கான் வளையல் மஞ்சள் குங்குமத்தை ஒரு யாரோ ஒரு லேடி வந்து எடுத்துக்கோன்னு சொல்கிற மாதிரி கனவு வந்தது. அப்போ அவங்க சர்க்கரை பொங்கலுக்கு ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை மட்டும் விட்டுறவே கூடாதுன்னு சொல்லி நான் சர்க்கரை பொங்கல், சுண்டல், அதுக்கப்புறம் அன்னைக்கு கூட்டுக்கு காய்கறி இல்லை, என்கிட்ட சீனி அவரைக்காய் தான் இருந்தது. அதனால் அதை வச்சே கூ கூட்டு மாதிரி ரெடி பண்ணி சோறு, சாம்பார், பழ வகைகள், வீட்டில் உள்ள மாதுளம்பழத்தையும் வச்சுட்டேன். அப்புறம் குட்டி புது விளக்கு, கன்னி சாமிக்கு நம்ம கும்பிட்ற விளக்கு வந்து சாமி ரூமுல கொண்டு போய் வைக்க முடியாது. அதேமாதிரி சாமி ரூமில் உள்ள விளக்கு இங்கேயும் கொண்டு வரக்கூடாதுங்கனால நான் புது விளக்கு குட்டி விளக்கு வச்சுருந்தேன் ஆல்ரெடி. அதிலே நான் வந்து கன்னிசாமிக்கு வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டோம். ஆனால் உண்மையிலே சொல்கிறேங்க, இந்த ஆடி மாதம் தான் ஏன் கும்பிட்றோம் அப்படின்னா, ஆடி மாதத்துல தான் அம்மன் சாமியான பெண் தெய்வங்கள், காவல் தெய்வங்கள், நம்ம குலத்தை காக்கக்கூடிய குல தெய்வங்கள், எல்லை தெய்வங்கள், இவங்க எல்லாமே பெண் தெய்வங்களுக்கு சக்தி அதிகமாக இருக்குமா. ஏன்னா அந்த மாதிரி கெட்ட சக்திகள் யாராவது நம்மளுக்கு கெடுதல் நினைக்கணும் பண்ணணும்னு நினச்சாலோ, இல்லை அவங்க கெடுதல் தந்திரம் மாந்திரிகம் இது மூலியமாக பண்ணினாலோ, அவங்க கெட்டதை ஏவி விட்டாலோ, இல்லை ஏதோ ஒரு நமக்கு நோய் நொடி அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பெண் தெய்வங்கள் வந்து நம்மளை பாதுகாக்குமா. நம்ம வீட்டு முன்னாடி எல்லை தெய்வம் மாதிரி இருந்து நம்மளை பாதுகாக்கும்னு சொல்லுவாங்க. அது உண்மை தான். அது சயின்டிஃபிக்காக பார்த்தா அந்த கூழ் ஆடி மாதம் கூழ் காய்க்காங்கல்ல, அதில் வேப்பிலையை உருவி போடுறாங்க. ஏன்னா அது மருத்துவ குணம் உள்ளது. எந்த காற்று மூலியமாக பரவுற நோய் வந்து நம்மளை தாக்காமல், நம்ம குடும்பத்தை தாக்காமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி சாமி கும்பிட்டு கூழ் குடிக்கிறோம். ஆடி மாதம் சிறப்புக்குரியது, அம்மனுக்கும் சிறப்புரியது. அப்போ கன்னிசாமி அவங்களும் பெண் தெய்வம் தானே, அதனால் நம்ம இந்த மாதிரி கும்பிடணுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் நாங்கள் கும்பிடுறோம். ஆனால் உண்மையிலே கும்பிட்டா மனசுக்கு ரொம்ப நிம்மதியாகவும் திருப்தியாகவும் இருக்குது. எல்லார் வீட்லேயுமே கும்பிடுவீங்க. நானும் இந்த மூணு வருஷமாக எங்கள் வீட்டுக்கார் வழியில் உள்ள கன்னிசாமியை கும்பிட்டுட்டு இருக்கேன். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக நிம்மதியாக இருக்குது. ஏன்னா மழை போல் வர்றதை பனி போல் ஆக்கி விடுது. நான் அதை மெனி டைம்ஸ் ஃபீல் பண்ணியிருக்கேன்.
அனுபவிச்சிருக்கேன். அதனால தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன். என் பசங்களும் சாமி கும்பிடுறதுனா ரொம்ப பக்தியாயிருவாங்க, ரொம்ப கண்ணும் கருத்துமாக கும்பிடுவாங்க. அதனால் நானுமே சின்ன பிள்ளையிலேருந்து அவங்கள பழக்கியிருக்கேன், சாமி கும்பிடும்போது வந்து நிற்கணும் கும்பிடணும் அப்படின்னு சொல்லி. அதனால் அவங்க சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிட்டாங்க. அப்புறம் கும்பிட்டதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து சாப்பாடு வச்சு கொடுத்துட்டேன். அந்த இலையில உள்ள சாப்பாடை உடனே எடுக்க வேண்டாம், நம்ம நைட் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் தனியாக எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஒரே ஒரு இலை மட்டும் இருந்தது எக்ஸ்ட்ரா. சரி இலையில சாப்பிடணும் போல் இருக்குன்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் எனக்கு இலையில வச்சு சாப்பிட ஆரம்பித்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. சர்க்கரை பொங்கல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம என்றைக்கு பார்த்து பார்த்து நமக்குன்னு பண்ணும்போது நல்லா இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் ஈவினிங் வந்து நான் six thirty to seven thirty walking போகும்போது தான் எனக்கு பௌர்ணமினே தெரிஞ்சிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.